வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளைக்கு வந்து திங்கட்கிழமை மாதத்துடைய ஃபஸ்ட் நாள் சூப்பரான ஒரு வின்னிங் இருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து டியரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வின்னிங் நமக்கு சூப்பராக எடுத்திருந்தோம். ரெண்டு வின்னிங்கில் வந்து ஃபஸ்ட்டு எட்டு மூணு சூப்பராக எடுத்தோமா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு மூணு ஒன்பது, சரிங்களா? ரெண்டு நம்பருமே நம்ம மறுபடியும் மறுபடியும் நமக்கு சூப்பரான வின்னிங். இதுலேயும் நமக்கு ரெண்டு வின்னிங் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு சூப்பராக ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்து நல்ல வின்னிங் தான், சரிங்களா? தொடர்ந்து வந்து நமக்கு இன்றைக்கி கேஎல்லும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஎல்லே நமக்கு வந்து பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக தான் இருந்துச்சு, சரிங்களா? இப்போ இந்த பன்னெண்டு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்து அது வந்துருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு, அதுலேயும் நம்ம பார்த்திங்கன்னா குறிப்பாக பி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் வரணுங்கிற கணக்கு வந்தோம், புரியுதுங்களா? இப்போ பி போர்டில் தான் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. எப்படின்னா ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி மூணு பாருங்கள், ரொம்ப சிம்பிளுங்க. ஜீரோ தொண்ணூற்றி மூணு இப்போ வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் கொடுத்துருக்காங்க, ஏழு ஒன்பது மூணு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் நமக்கு சூப்பர். அப்போ நமக்கு ஏ போர்டு கரெக்டாக கொடுத்துருக்கோம், அதே மாதிரி பி போர்ட்லையும் கரெக்டாக கொடுத்துருக்கோம், சி சி போர்ட்லையும் கரெக்டாக கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ஏ போர்ட்லையும் கரெக்டாக கொடுத்துருக்கோம், பி போர்ட்லையும் கரெக்டாக கொடுத்துருக்கோம். சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி தான் நான் கொடுக்குறேன், சரிங்க? ட்ரை பண்ணி பாருங்கள், நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக. இன்றைக்கி தொடர்ந்து வந்து நமக்கு இன்றைக்கி மூணு வின்னிங் நம்ம எடுத்துட்டோம், ரொம்ப அருமை. கண்டிப்பாக நமக்கு தொடர்ந்து நம்ம மூணு வின்னிங் வேண்டாங்க, டெய்லி ரெண்டு வின்னிங் இருந்தால் போதுங்க நமக்கு. அதுக்கு மேலே வேண்டாங்க, அதுக்கு மேலே ரொம்ப ஆசை அவ்வளோ ஆசைப்படக்கூடாது. டெய்லி வந்து நம்ம ரெண்டு வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கணும். அதுக்கான பாடுபட்டுட்டு இருக்கிறோம், அதுக்கான உழைப்பு கண்டிப்பாக போடுவோம், சூப்பராக வரும், சரியா? அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக நம்முடைய நம்முடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு போங்க. அங்கே போயிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன் சப்ஸ்கிரிப்ஷன் அங்கேருந்து நீங்கள் பண்ணிக்கலாம், சரியா? அங்கே நம்ம நீங்கள் எதாவது கொடுக்கணும்னு நினச்சா மட்டும் கொடுங்க, வேறு ஒன்றும் வேண்டாம், சரியா? அப்புறம் நான் இல்லாத அன்னைக்கு நான் கேட்குறேன், நான் தோல்வியான அன்னைக்கு கேட்குறேன்னா கேட்க முடியாது இல்லையா? அதனால் இருக்கிறப்ப கொடுங்க, சரியா? இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாளைக்கு வந்து சொல்கிறேன் இருங்க ஒரே நிமிஷம். நாளைக்கு நாளைக்கு காலையில் ஷோ இல்லைனா கூட நமக்கு நான் சொல்கிறேன், காலையில் ஷோ வரலைன்னா கூட நமக்கு ஆறு மணி ஷோ எட்டு மணி ஷோ நாளைக்கெலாம் நம்ம இன்னும் தொடர்ந்து வரும். ஏன்னா தொடர்ந்து வந்து ஒன்றாந்தேதி இல்லையா, அப்போ நமக்கு அளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பட் பார்ப்பேன், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு ரெண்டு வின்னிங்க்கான வாய்ப்பு ஒரு நாள் வரலைன்னா கூட அடுத்த நாளாவது நம்ம போட்டு கொண்டு வந்துடுவோம். நீங்கள் வந்தால் நான் டக்கு டக்குன்னு இப்படி கொடுத்துருவேன். எனக்கு வின்னிங் நம்பர் வந்துருச்சு, டேக் மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு பாருங்கள், எண்பத்தி மூணு முப்பத்தி ஒன்பது பன்னெண்டு இதெல்லாம் டக்கு டக்குன்னு கொடுத்துட்டேன் பார்த்தீங்களா? அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் தான் கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், எல்லாத்துலேயுமே நாலு நம்பர். கேஎல்ல நாலு நம்பர் கொடுத்தேன் பாருங்கள், கேஎல்ல நாலு நம்பர் ரெண்டு நம்பர் வின்னிங்கு. அடுத்து டிஎல்ல வந்து நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பர் வின்னிங்கு. இப்போ எட்டு மணி சோழ நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு மூணு நம்பர் வின்னிங். இது வந்து ரொம்ப அதான் சொல்கிறேன், மற்றவங்க நிறைய நம்பர் அடிக்காமல் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வருங்கிறத நம்ம கெஸ் பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா நிறைய நம்ம சொல்கிற நிறைய கணக்குகள் போட்டு தான் கொண்டு வரேன், சும்மா ரேண்டமாக கொண்டு வர முடியாது. நான் அப்படி தான் வந்தாக்க நான் கொடுக்குறது இல்லையே. அப்படி வின்னிங் வரலைன்னா நம்ம அடுத்த நம்பர் கொடுக்குறதே இல்லை, கம்முன்னு விட்டுறது.
வெறும் ஆல் போர்டை மட்டும் கொடுத்துட்டு விட்டுருவேன். சரியா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ. சரி, இப்போ இதில் என்ன தான் வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலு நம்பர், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நிமிஷத்துக்குள்ளே வீடியோவை முடிக்கணும். சரி, அதே மாதிரி நீங்கள் ஏதாவது எனக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ் பாருங்க. அங்கே வந்து எண்பத்தி ஆறு ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறதா இருந்தால் விருப்பம் இருக்கிறவங்க கொடுக்கலாம். சரிங்களா? நம்ம போடுற எஃபெக்ட் நல்லாது அப்படின்னு நினச்சி நான் வின்னிங் வாங்கிட்டேன், உங்களால் வாங்கினேன் அப்படிங்கிற மனசாட்சி உள்ளவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் நான் சொல்கிறேன். சரியா? அதுக்குன்னு எல்லாருக்கும் மனசாட்சி இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு நான் ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறேன். கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் சொல்லலை, அதெல்லாம் கேட்க மாட்டேன். நான் தோ நீங்கள் ஏதாவது போட்டு தோற்று போகிற அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட நான் கேட்க முடியுமா? இல்லை நீங்கள் என்கிட்ட நான் என்கிட்ட கேட்க முடியுமா? முடியாது தானே. உங்களுடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, விருப்பம் மட்டும் இங்கே கொடுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாந்தேதி ஃபுல்லாக நாளைக்கு அடுத்து பன்னெண்டாவது மாதம் பூராமே நம்ம சூப்பராக வின்னிங் எடுப்போம். முயற்சி மிகப்பெரிய வெற்றி. நீ ஒரு நாள் இல்லைனா கூட அடுத்த நாள் நான் தொடர்ந்து வின்னிங் கொடுக்குறதுக்கு என்னால் முடிஞ்ச எஃபெக்டை போட்டு கொண்டு வரேன். கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல டக்குன்னு வின்னிங் கிடைக்கிற மாதிரி இருந்தால் மூணு ட்ரா கூட டக்குன்னு அடிச்சிருவேன். ஒவ்வொரு நாளைக்கு இது ரொம்ப சொதப்பும். அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது நம்ம எதிர்பார்க்கறதை விட வித்தியாசமான நம்பர்கள் அடிப்பாங்க. அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. வரலைனாலும் கூட நீங்கள் சத்தங்க தான் போட்டாதீங்க. நான் உங்களுக்கு மெதுவாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். நிறையா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நமக்கு ஒவ்வொரு நாள் உழைப்பை போட்டு கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. சரியாக தான் நான் சொல்கிறேன். சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அது போதும். நான் தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு வின்னிங் நிறையா கொடுப்பேன். கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ ஒரு மூணு ட்ரா மேட்ச் ஆயிடுச்சுங்கிறக்கா நீ பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கான எஃபெக்ட் போட்டிருக்கும். போடாமலாம் நம்ம கொடுக்கலனா நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட நம்பர் நீங்கள் இங்கே திரும்பி பார்க்குற இடத்துலலாம் கிறுக்கி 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 வச்சுருக்கிறேன்னா அவ்வளோ அவ்வளோ கணக்கு எடுக்கிறதுங்க. ஒரு நாளைக்கு அத்தனை கணக்கு எடுக்கிறேங்க நான். ஒரு நாளைக்கு ஒரு ட்ரா வந்துச்சுன்னா அந்த ட்ராவுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து எடுக்கிறேன். சரியா? அதனால தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வாய்ப்பு இருக்கும்.